நாத விந்து கலாதி நமோ நம. வேத மந்திர சொரூபா நமோ நம. நாத விந்து கலாதி நமோ நம. வேத மந்திர சொரூபா நமோ நம. ஞான பண்டித சாமி நமோ நம. வெகு கோடி. நாம சம்பு குமாரா நமோ நம. போக அந்தரி பாலா நமோ நம. நாம சம்பு குமாரா நமோ நம. போக அந்தரி பாலா நமோ நம. நாகபந்த மயூரா நமோ நம. பரசூர சேததண்ட வினோதா நமோ நம. கீத கிங்கினி பாதா நமோ நம. சேததண்ட வினோதா நமோ நம. கீத கிங்கினி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பல லீலா நமோ நம. தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பல லீலா நமோ நம. தேவ குஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆச்சார நீதியும். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆச்சார நீதியும். ஈரமுங்குரு சீர்பாத சேவையும் மறவாத. ஏழ்தலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர. ஏழ்தலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர. ராஜகம்பீர நாடாளும் நாயக வயலூரா. ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முனாலினில். ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முனாலினில். ஆடல் வெம்பரி மீதேறி மாகயி லயிலேற ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நாடதில். ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நாடதில். ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.